நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் maadithottam அமைக்கிறதுக்காக நாட்டு காய்கறி விதைகளும் மற்றும் ஹைப்ரிட் விதைகளும் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அது என்னென்ன விதைகள், அது எங்கே வாங்கியிருக்கோம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கிருஷ்ணா நாட்டு காய்கறி விதைகள் அவங்ககிட்ட தான் நம்ம விதை வாங்கியிருக்கோம். இவங்க ஈரோட்லேருந்து கொரியர் முறையிலையும் நமக்கு காய்கறி விதைகளை கொடுக்குறாங்க. இவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கோம். வாங்கின அமௌண்ட்டுக்கு விதை வந்து ஒர்த்தாக இருக்கா இல்லையான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசியில் சொல்ல போகிறோம். நம்ம ஒரு 30க்கும் மேற்பட்ட காய்கறி விதைகளை வாங்கியிருக்கோம். அதை முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து முழு நெய் மிளகாய் வாங்கியிருக்கோம். இது நம்ம சாம்பார் அது போன்ற யூஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நெய்யோட வாசனை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். அடுத்ததாக ஒரு நீல மிளகாய் வாங்கியிருக்கோம். இது கொஞ்சம் கார தன்மை அதிகமாக இருக்கிற மிளகாயை வாங்கியிருக்கோம். இது நம்ம ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இதோட பாக்கெட்டோட விலை 15 ரூபாய். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த குவான்டிட்டிக்கு இந்த விதை ஓகே. அடுத்ததாக குண்டு மிளகாய் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம், சிவப்பு கலரு. இது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக காந்தாரி மிளகாய், மேல் நோக்கி வளர்கிற மிளகாய், இது வந்து நம்ம ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். நாட்டு கத்திரியில் நீல ஊதா நிற கத்திரி வாங்கியிருக்கோம். இது வந்து நல்லா லென்த்தாக வளரக்கூடியது. இது நல்லா சுவையாக இருக்கும், நல்லா காய்கறிகள்லாம் யூஸ் பண்ணலான்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வாங்கியிருக்கோம். அடுத்தது நாட்டு கத்திரிலே வந்து பச்சை கலரில் நீளமாக வளர்கிற கத்திரிக்காயும் வாங்கியிருக்கோம். முள் கத்திரிக்காய் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். முள் கத்திரியில் மேலே வந்து சின்ன சின்ன முள் இருக்கும். இது முள் கத்திரி. அடுத்தது வெள்ளை கத்திரி வாங்கியிருக்கோம். இது முட்டை மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி வளர்க்க போகிறோம் மாடி தோட்டத்தில் தான் பார்க்க போகிறோம். அடுத்து வெள்ளை கத்திரிலே வந்து வால் கத்திரி வாங்கியிருக்கோம். இதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாட்டு தக்காளி விதை வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது, என்ன டேஸ்ட்டில் இருக்குது, நம்ம ஹைப்ரிட் சாப்பிட்றது பதிலாக இது நாட்டு தக்காளி எப்படி மாடி தோட்டத்தில் வளர்க்கும் பார்த்தோம். அடுத்தது வெள்ளை வெண்டை விதை வாங்கியிருக்கோம். இந்த வெண்டை விதை விதையும் நம்ம நார்மல் வெண்டை விதை மாதிரி தான் இருக்குது. அது கூட வந்து நம்ம சிவப்பு வெண்டை விதை ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட் கலரில் இருக்குது. அதுவும் நம்ம எப்படி வளர்க்க போகிறோன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம், உங்களுக்கு காட்ட போகிறோம் மாடி தோட்டத்தில். அடுத்ததாக வந்து நீல சிறகு அவரை வாங்கியிருக்கோம். இது நம்ம பழங்காலத்து நாட்டு காய்கறி தான். இது பெரும்பாலும் இப்போ கிடைக்கிறதில்ல. அதை நம்ம புதுசாக இப்போ வாங்கியிருக்கோம். மாடி தோட்டத்தில் இதையும் எப்படி நம்ம வளர்க்க போகிறோம் அப்படின்றத முழு வீடியோவாக வருங்காலத்தில் உங்களுக்கு போட போகிறோம். அடுத்ததாக வந்து நம்ம வாங்கியிருக்க விதை வந்து புடலை விதை. இது நீட்ட புடலை, நாட்டு காய்கறியில் இது முக்கியமான காய்கறி. இது நம்ம ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். டமட்டா வரல இது செடி. நம்ம மேக்ஸிமம் செடி காய்கறிகளை தான் வாங்கியிருக்கோம். கொடியை அதிகமாக நம்ம இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணல. நம்ம கீழே வைக்கும்போது கொடி ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு டமட்டா வர செடி இது வாங்கியிருக்கோம். ஃப்யூச்சரில் கொடி டமட்டா வரையும் நம்ம வாங்கி வளர்க்கலாம். அடுத்ததாக வந்து கொடி பீன்ஸ் வாங்கியிருக்கோம். இது ஓரளவுக்கு கொடியிலே நல்ல காய்கறி இருக்கிறது. இது நம்ம கிளைமேட்டு dharmapuri கிளைமேட்டு எப்படி வருதுன்றதை பார்க்க போகிறோம். இங்கே நல்லா வெயில் அடிக்கும். அடுத்தது செடி காராமணி வாங்கியிருக்கோம். இதோட விதையே வந்து உங்களுக்கு வெள்ளை கலரு ப்ளஸ் ப்ரௌன் கலர் கலந்த மாதிரி இருக்குது. இதுவும் நம்ம குழம்புல யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், எப்படி வளர்க்க போகிறோன்றதை உங்களுக்கு காட்ட போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். இதையும் நம்ம ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக வந்து கொடி அவரை வாங்கியிருக்கோம். இது நம்ம மேக்ஸிமம் வில்லேஜிலே கிடைக்கும். இருந்தாலும் ஒரு பாக்கெட் இது எப்படி இருக்குன்ட்டு ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். செடி பீன்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். கொடி பீன்ஸ் ஆல்ரெடி பார்த்துருப்போம். இது செடியிலே பீன்ஸ் மாதிரி வைக்கும்.
அதனால் இது செடி பீன்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். இது நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொடிங்களை அதிகமாக வளர்க்குறதோட நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுனால செடி பீன்ஸ் அந்த மாதிரி வாங்கியிருக்கோம். கொடி பீன்ஸும் இருந்தாலும் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். கேரட் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். கேரட்டோட விதை பார்க்குறதுக்கு சீரக விதை மாதிரியே இருக்குது. இது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கிறோம். இது எப்படி வளர்க்கலான்றதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கலாம். யாழ்ப்பாணை முருங்கை ஒன்று வாங்கியிருக்கோம். யாழ்ப்பாணை முருங்கை வந்து நல்லா லென்த்தான முருங்கை, ஹைப்ரிட் முருங்கையோடு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து சிவப்பு முள்ளங்கி ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இது நம்ம நார்மல் முள்ளங்கி விதை மாதிரியே தான் இருக்குது. பட் வந்து மேலே இருக்கிற ஸ்கின்னு உள்ளே இருக்கிறதும் கொஞ்சம் சிவப்பு கலரில் இருக்கும். இது எப்படி நம்ம வளர்க்க போகிறதுன்னு பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பரங்கிக்காய். எங்கள் ஏரியாவில் வந்து இதை வந்து பூசணிக்கான்னு சொல்லுவோம். இது வந்து நல்லா பெரிய சைஸ் வரக்கூடிய பரங்கிக்காய் வாங்கியிருக்கோம். இது எப்படி கொடி ஓடுது, எவ்வளோ சைஸ் வைக்கிறதுன்றதை நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிறேன். இது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். முடக்கத்தான் கீரை பாக்கெட் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இது விதை மாதிரி வாங்கியிருக்கோம். இந்த விதை வந்து நம்ம எப்படி வளர்க்குறோன்றதை உங்களுக்கு வருங்காலத்தில் காட்ட போகிறோம். கொடி டைப்பில் இது வளரும். அடுத்ததாக வந்து மக்காசோளத்துலேயே ஃபுல் ரெட் கலரில் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கதிர் ஃபுல்லாக ரெட் கலரில் வரும். இதை நம்ம எப்படி வளர்க்கலாம்னு பார்க்கலாம். மாடி தோட்டத்தில் இதை வச்சு நம்ம ட்ரையல் பண்ணி பார்க்க போகிறோம். இது ஒரு 10 விதை வந்திருக்கு. இதுவும் ஓகே. அடுத்தது வந்து மக்காசோளத்துலேயே மல்டி கலர் வாங்கியிருக்கோம். ஒரு மக்காசோளத்துலேயே வந்து ஒரு 3 கலர் 4 கலர் மிக்ஸ் ஆகி வந்த மாதிரி இருக்கும். இந்த மல்டி கலர் மக்காசோளம் தான் வந்து நாட்டு மக்காசோளம் சொல்கிறாங்க. இதையும் நம்ம ஃப்யூச்சரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது வந்து மிதிப்பாகல் வாங்கியிருக்கோம். சின்ன சின்னதாக நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், உருண்டை உருண்டையாக வரும் மிதிப்பாகல். இந்த பாகல் வந்து புல் கசப்பாக இருக்கும். இதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து வெள்ளை பாகல். நம்ம பச்சை பாகல் மாதிரி இது வெள்ளை கலரில் இருக்கும். இது நம்ம எப்படி வளர்க்கலான்றதையும் பார்க்கலாம். இது விதை ஓரளவுக்கு நல்ல குவான்டிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. மிதிப்பாகலோட இந்த வெள்ளை விதை வந்து நிறைய குவான்டிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம பார்க்கலாம். சிவப்பு குண்டு முள்ளங்கி வாங்கியிருக்கோம். இது மேலே தோல் மட்டும் சிவப்பு கலரில் இருக்கும், உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதோட குவான்டிட்டி உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். இந்த ரேட்டுக்கு இந்த குவான்டிட்டி ஓகே. இதை நம்ம ஃப்யூச்சரில் மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலான்னு பார்க்குறோம். அடுத்து கருப்பு கேரட். இது எப்படி இருக்குதுன்னு தான் நான் வாங்கியிருக்கேன். இதோட விதையும் பார்க்குறதுக்கு சோம்பு விதை மாதிரியே தான் இருக்கும். சோம்பு சீரகம் அதே மாதிரி தான் இருக்குது. சின்ன சின்ன விதையாக தான் இருக்கும். ஆனால் இதில் முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்குறோம். இதை நம்ம குளிர்காலத்தில் தான் நடப்போகிறோம். அடுத்தது முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கோம். முட்டைக்கோஸோட விதை பார்க்கும்போது கடுகு விதை மாதிரி தான் இருக்குது. கடுகு மாதிரியே தெரியுது. இதை நம்ம எப்படி வளர்க்கலான்றதையும் பார்க்கலாம். இதோட குவான்டிட்டியும் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி முளைப்பு திறன் வருதுன்னு பார்க்கலாம் இதையும். அடுத்தது வந்து நூல்கோல் விதை வாங்கியிருக்கோம். இந்த நூல்கோல் வந்து வெயில் பகுதிக்கு எப்படி வருதுன்னு பார்க்குறதுக்காக சும்மா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக தான் வாங்கியிருக்கோம். இதோட விதையும் வந்து கடுகு விதை மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கோம். இது நம்ம குளிர்காலத்தில் தான் நடப்போகிறோம், இப்போ நடலை. அடுத்து வந்து பீட்ரூட் வாங்கியிருக்கோம். பீட்ரூட்டும் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகுதான்ற பார்க்குறதுக்காக சும்மா டெஸ்ட்டுக்காக தான் வாங்கியிருக்கோம். இதோட விதை பார்க்குறதுக்கு வந்து நமக்கு நம்ம இந்த பூண்டு விதைங்கள்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு நம்ம பார்க்கலாம். ரோஸ்மெரி செடி ஒன்று வாங்கி வளர்த்தேன், அது வளரல. அதுக்கு பதிலாக விதை ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த விதையை நம்ம பயன்படுத்தி எப்படி செடி வளர்க்கலான்றதையும் பார்க்கலாம். இது பாக்கெட் நல்லா பெருசாகவே இருக்குது. விதைங்களும் சிறு சிறுசாக தான் இருக்க மாட்டேது. இதை நம்ம பார்க்கலாம். இனிப்பு துளசி வாங்கியிருக்கேன். அடுத்தது ஒரு பாக்கெட்டு இனிப்பு துளசி ஃபுல்லாக இனிப்பாக இருக்கும் அப்படின்னு இப்போ நான் சாப்பிட்டும் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. அதாக ஒரு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன் இந்த விதை. இதுலேயும் விதை குவான்டிட்டி நிறையா இருக்குது, பார்க்கலாம். அடுத்து செரி தக்காளி. இது கொஞ்சம் ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். இது பாக்கெட் பெருசாக கொடுத்தாங்க பயோ சீட்ஸுன்ட்டு. இதுலேருந்து நம்ம எப்படி விதை எடுத்து நம்ம நட போகிறோன்றதை பார்க்கலாம். இதுக்கு நம்ம சீட் ரேட்டில் போட்டு தான் எடுத்து தனியாக நடலான்னுக்கிறோம். அடுத்தது வந்து கருப்பு மஞ்சள் வாங்கியிருக்கேன். இந்த கருப்பு மஞ்சள் மேக்ஸிமம் எதுக்கும் பயன்படுத்துறதில்ல, சும்மா வீட்டான வச்சா எதிர்மறை சக்திகளை வந்து தடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட யூஸ் எதனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்தது வந்து கிளாடியேட்டர் இந்த பூச்செடி வாங்கியிருக்கேன். இது ஒரு 5 கலரில் ஒரு 5 கிழங்கு வாங்கியிருக்கேன். இது சும்மா டெக்கரேஷனுக்காக தான் வாங்கியிருக்கேன். தாமரை விதை வாங்கியிருக்கேன். இதை நம்ம ஒரு செட்டப் பண்ணி தாமரை விதை வளர்க்குறது ஃப்யூச்சரில் ஃபுல் வீடியோ ஒன்று போடுறேன். இதை நம்ம எப்படி வளர்க்கலான்றது பார்க்கலாம். இது ஒரு 5 விதை வந்திருக்கு. இந்த ரேட்டுக்கு இதுவும் ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் நான் ரேட் ப்ரைஸ்லாம் வேணும்னா சொல்லுங்கள். இந்த வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனீங்கன்னாவே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ரேட்டு என்ன இதுன்னு சொல்லுவாங்க. நான் மொத்தமாக ஒரு 32 விதை வாங்கியிருக்கேன். அது போக ஒரு சில கிழங்குகள் வாங்கியிருக்கேன். அந்த கிழங்குகளும் நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், என்னென்ன கிழங்கு அப்படின்ட்டு தனியாக. அதெல்லாம் ரொம்ப கொடியிலேயே கிழங்கு வைக்கிற மாதிரி இதை வாங்கியிருக்கோம். இந்த விதைகள்லாம் வந்து நான் maadithottam ஆரம்பிக்கலான்னு தான் வாங்கியிருக்கேன். எல்லாம் ஒரே டைமில் போகிறதால அந்தந்த சீசனுக்கு வெயிட் பண்ணி தான் போட போடுறோம். இது போன்ற வீடியோகளை வந்து பார்க்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.